Hi friends, என்னுடைய வீடியோ முதல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்தங்க. சரியா? பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போங்க. சரியா? இரவு சாப்பாடு வந்து நண்டு கறி பாருங்கள். நண்டு கறி, வேறில் வந்து ரசம், கருவாட்டு குழம்பு, கீரை, ஒரு வறுவல், வெறும் சாதம். சரியா மக்களே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போங்க மக்களே. இந்த கருவாட்டு குழம்பு வேறு லெவல், கத்திரிக்காய் போட்டிருக்கேன். சரியா? அதே மாதிரி ரசம் வச்சுருக்கேன், எம்மி வெறும் சூப்பரான ஒரு ரசம். அதே மாதிரி நண்டு கறி சூப்பரான ஒரு நண்டு கறி. ஓகே மக்களே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் போயிட்டு வரேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரியா? சூப்பரான ஒரு எம்மியான சாப்பாடு தான் இன்றைக்கு நான் சமைச்சிருக்கேன் மக்களே. ஓகே, டாட்டா, பாய்.